Back to our channel. TNpsc Group 4 தேர்வு மாதிரி வினா விடை. பொதுத்தமிழ் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் மடியாமல் பகை வெல்ல முடியாது எனும் உரைவீச்சுக்கு சொந்தக்காரர். ஆப்ஷன் ஏ முத்தா, சாலை இளந்திரையன், அப்துல் ரகுமான், நா. பிச்சமூர்த்தி. விடை நா. பிச்சமூர்த்தி. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் இக்கடித வரிகள் யாருடையது? நேரு, காந்தி, மூ. வ. அண்ணா. விடை மு. வ. பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு எனக் கூறியவர்? பாரதியார், பாரதிதாசன், ராமலிங்கனார், சுரதா. விடை ராமலிங்கனார். ஞானசாகரம் இதழினை அறிவுக்கடல் என மாற்றியவர்? பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள், ரா. பி. சேதுப்பிள்ளை, திரு. வி. க. விடை மறைமலை அடிகள். கீழே காணப்பெறுவனவற்றுள் எக்கூற்றுகள் சரியானவை? முத்துராமலிங்கர் விருப்பத்துக்கு இணங்க மதுரைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர வருகை தந்தார். நடுவண் அரசு முத்துராமலிங்கரது அஞ்சல் தலையை வெளியிட்டுச் சிறப்பித்தது. ஆங்கில அரசு வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்கருக்கும் தேசிய காத்த செம்மல் எனும் விருதளித்தது. முத்துராமலிங்கர் தம் சொத்துக்கள் முழுவதையுமே 17 பாகங்களாகப் பிரித்து திருக்கோயில்களுக்கு எழுதி வைத்தார். ஏ 1 3 சரியானவை, 3 4 சரியானவை, 2 4 சரியானவை, 1 2 சரியானவை. விடை 1 2 சரியானவை. பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்துக. சாதியும் நிறமும் அரசியலுக்கு இல்லை. கடுவெளி சித்தர். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும். எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்றவர் ஜவஹர்லால் நேரு. பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே என்றவர் பசும்பொன் முத்துராமலிங்கர். ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தகம் படிப்பது இன்றியமையாதது என்றவர் தந்தை பெரியார். ஆப்ஷன் 1 2 4 3, 3 4 1 2, 2 3 1 4, 4 2 3 1. பொருத்துக நூலாசிரியர். பொருத்துக நூலாசிரியர் நூல் சி. சு. செல்லப்பா. நூல் அப்பாவின் சிநேகர். பி. எஸ். ராமையா வலம்புரி சங்கு. அசோகமித்திரன் எழுத்து. நா. பார்த்தசாரதி நட்சத்திரக் குழந்தைகள். 3 4 1 2, 3 4 2 1, 4 3 1 2, 1 2 3 4. விடை 3 4 1 2. அகத்தே கறுத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இவ்வடிகளுக்குச் சொந்தக்காரர். தாயுமானவர், ராமலிங்கர், திருமூலர், மறைமலை அடிகள். விடை ராமலிங்கர். விடிவெள்ளி என்ற புனைப்பெயரைக் கொண்ட கவிஞர்.
விடை ஈரேடு தமிழன்பன். திரைக்கவித் திலகம் என்று சிறப்புக்குரியவர்? வாலி, உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், மருதகாசி. விடை மருதகாசி. வள்ளலார் பதிப்பித்த நூல்? ஜீவகாருண்ய ஒழுக்கம், சின்மய தீபிகை, இந்திர தேசம், வீரசோழியம். விடை சின்மய தீபிகை. கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல்? ஒளிப்பறவை, சிரித்த முத்துக்கள், ஒரு கிராமத்து நதி, நிலவுப்பூ. விடை ஒரு கிராமத்து நதி. தமிழக அரசு கவிஞர் சாலை இளந்திரையனுக்கு வழங்கிய விருது? பாவேந்தர் விருது, பாரதியார் விருது, கலைமாமணி விருது, கவிச்செம்மல் விருது. விடை பாவேந்தர் விருது. குரூக், மல்தோ, பிராகுயி என்பன தென் திராவிட மொழிகள். நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள், மேலை நாட்டு மொழிகள். விடை வட திராவிட மொழிகள். ஓர் இலட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாகக் கொண்டது என்றவர்? பெரியார், அண்ணல் அம்பேத்கர், காந்தியடிகள், திருவிக. விடை அண்ணல் அம்பேத்கர். பொருத்துக. சிறுமலை பூம்பாறை முல்லை நில ஊர்கள். ஆற்காடு பனையபுரம் நெய்தல் நில ஊர்கள். ஆத்துப்பர் கடம்பூர் குறிஞ்சி நில ஊர்கள். கீழக்கரை நீலாங்கரை மருத நில ஊர்கள். ஆப்ஷன் 2134, 3421, 3142, 4213. விடை 3142. தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர்? வே. ராமலிங்கனார், பாரதியார், திருவிக. கல்யாணசுந்தரனார், மீனாட்சி சுந்தரனார். விடை ராமலிங்கனார். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டுள்ள தமிழறிஞர் யார்? ராசு பாதிரியார், தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார், நேரு, ச. அகத்தியலிங்கம். விடை ச. அகத்தியலிங்கம். 17 செவ்வியல் தன்மைகளைக் கொண்டது செம்மொழி எனக் கூறியவர்? திருவிக. மீனாட்சிசுந்தரனார், சாமிநாத ஐயர், தேவநேயப் பாவாணர். விடை தேவநேயப் பாவாணர். புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர்? அம்பேத்கர், பெரியார், அயோத்திதாச பண்டிதர், ஆறு அழகப்பன். விடை அயோத்திதாச பண்டிதர். பட்டியல் 1 உடன் பட்டியல் 2 பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. பட்டியல் 1, பட்டியல் 2. சிறப்பு அடைமொழி பெயர் பெயர். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் புதுமைப்பித்தன். தமிழ்நாட்டின் மாப்பசான் அனுதப்பா. தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் ஆஸ்டின் கல்கி. ஆப்ஷன் 4123, 3142, 2134, 4132. விடை 3142. பின்வருவனவற்றை பொருத்தி கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. நூல் ஆசிரியர். தமிழ்ச் சுடர்மணிகள் மறைமலை அடிகள். தமிழர் மதம் திருவி. க. கல்யாணசுந்தரனார். சைவத்திறவு ரா. பி. சேதுப்பிள்ளை. செந்தமிழும் கொடுந்தமிழும் எஸ். வையாபுரி. ஆப்ஷன் 4123, 3412, 231, 2413. விடை 4123. கவிஞர் முடியரசன் எழுதாத நூல்? காவியப்பாவை, தேன்மழை, வீரகாவியம், பூங்கொடி. விடை தேன்மழை. இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது? சரஸ்வதி மகால், கன்னிமாரா நூலகம், கொல்கத்தா தேசிய நூலகம், தேவநேய பாவாணர் நூலகம். விடை கொல்கத்தா தேசிய நூலகம். காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்து முதல் தன் பெற்றோரிடம் அன்பு செலுத்தலானார்? ஏ. சிரவண பிதர்பத்தி, அரிச்சந்திரன், பக்த பிரகலாதன், ராமா நாடகம். விடை சிரவண பிதர்பத்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.